இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வெற்றி அடையாது. வசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இந்த வசனம் தேவனுடைய பாதுகாப்பை வெளிப்படுத்துகிறதா இருக்குது. உலகம் எவ்வளவு எதிர்த்தாலும் எந்த தாக்குதல் நம்மை வீழ்த்த முடியாது பாருங்க. ஏனெனில் தேவன் பா தேவனின் பாதுகாப்பு நம்மை சூழ்ந்திருக்கிறது பாருங்க. பகைவர்கள் எந்த ஆயுதத்தை உருவாக்கினாலும் அது நம்மீது வெற்றி பெறாது. இதுதான் தேவனுடைய ஊழியக்காரர்கள்னா என்னன்னா, நம்ம தான் அவருடைய ம மக்களாகிய நமக்கு கிடைக்கும் இதுதான் முடிவு, இதுதான் ஃபைனல் என்பது சொல்றாரு பாருங்க. சார் அப்படியாக உரு உருவாக்கி இருக்கிறார் ஒரு மனிதனை. ஆவிக்குரிய அவனுக்கு ஆவி இருக்குது இல்லையா, அதனால தான் அவனை மனிதன் சொல்லுகிறோம். ஆனால் அதே மாதிரி வசனமும் அப்படிதான் பாருங்களேன், பரிசுத்த ஆவியானவரினால் எழுதப்பட்டது. அப்போது அந்த வசனத்தை வேதாகமத்தை நம்ம எப்படி படிக்கணும்னா, ஆவிக்குரிய ரீதியில் படிக்கிறப்போ தேவன் அநேக காரியங்களை வெளிப்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கையில் அது எப்படி பயன்படுத்துவது என்று சொல்லி கொடுப்பார். அதுதான் இதோடைய ரகசியமே. வேதாகமம் என்றது படிக்கிறது வந்து நம்ம வந்து இப்படியாக கண்ணோட்டத்தோடு படிக்கிறதுக்கு பரிசுத்த ஆவியானவர்கிட்ட நம்ம உதவி கேட்டால் கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வார் பாருங்க. நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும்னா என்னது? நம்மளுக்கு பாருங்களேன், நம்ம சரீர வியாதிகள், வேலை செய்கிற இடத்துல குழப்பங்கள், பிஸ்னஸ் செய்கிற காரியங்களில் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு காரியம் ப்ராஃபிட் இல்லாத ஒரு சூழ்நிலைகள், இல்லை சில குடும்ப உறவுகளில் வந்து பிரச்சனைகள் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வரும்பொழுதெல்லாம் நம்ம சோர்ந்து போகாமல் தேவனின் வாக்குறுதிகளை நம்பி உறுதியாக இருக்குன்னு பாருங்களேன். அதாவது சரீர பலவீனம்னா அதுக்கேற்ற வாக்கு தத்தங்களை குறைஞ்சது நூறு தடவை மேலே கூட நம்ம சொல்லலாம், ஐநூறு தடவை கூட சொல்லலாம். அப்போ அதை சொல்ல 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 என்னது தேவனுடைய வார்த்தை என்னது உயிர் உள்ளதாக இருக்குது, அதுக்கு ஜீவன். அப்போ தான் நம்ம அதுக்கு ஜீவனை ஜீவன் உள்ளதாய் அதை உருவாக்குறோம் பாருங்க. அவர் வார்த்தையை பேச பேச, ஏன்னா அவர் வார்த்தையை உருவாக்குகிறது என்று பார்க்கிறோம். அவர் வார்த்தையால் தான் இந்த உலகத்தையே அவர் உருவாக்குனா இருப்பாங்க. அப்போ அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையை நம்ம பேசுகிறப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு எதிர்மறையாக இருக்கிற குடும்பங்களில், நம்ம வேலை செய்கிற இடத்துல, நம்ம சரீர பலவீனத்தெல்லாம் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம தேவனுடைய வார்த்தையை பேசுகிறப்போ கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு விடுதலை கர்த்தர் கொடுப்பார் பாருங்களேன். தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? நம்ம வேலையிலையும் நம்ம குடும்ப காரியங்களையும் பிஸ்னஸ் செய்கிற காரியங்களையும் எதுலேயுமே நம்ம ஒரு உண்மை துவத்தை தேவன் பார்க்கிறார். அப்படி உண்மையாக நியாயமாக நடந்து கொண்டு நம்ம செய்வோம். நியாயமாக செய்தாலுமே நம்ம அதை கூட எதிர்க்கிறதுக்கு மக்கள் இருப்பாங்க பாருங்கள். நமக்கு எதிராக இருப்பாங்க, குடும்பத்தில் இருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துல இருப்பாங்க, பிள்ளைங்க படிக்கிற இடத்துல இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, பழி வாங்குவாங்கிறதுக்கு எண்ணத்தில். ஆனால் அவர்களெல்லாம் நல்லவர்கள் தான். எல்லா நான் சொன்னேன் இல்லையா, மனிதன் ஆவிக்குரிய மனிதன். அவனுக்கு என்ன ஆவி இருக்குது? க கடவுள் பிள்ளையாக இருந்தால் கர்த்தர் அவங்களோட பரிசுத்த ஆவியான இருப்பா இருப்பாங்க இல்லையா? தேவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்காம தேவனுடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து அதன்படி நடக்காமல் இருந்தால் அந்த ஆவி எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அது அதுதான் வேலை செய்யும். அப்போது நம்ம எந்த மனிதர்களுமே அவன் வந்து பொல்லாதவன், அவன் வந்து ஒரு பிசாசுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆ ஒரு மனிதன் கிடையாது. நம்ம பகை ப நம்மளோட விரோதி யாருன்னா பிசாசு. அவனுடைய கிரியைகள், அவன் மனுஷர்கள் மூலியமாக தான் பின்னாடி இருந்து அவன் வேலை செய்கிறவனாக இருக்கிறான் பாருங்க. அப்போ அவங்கள வைத்து தான் என்ன பண்ணுறான், நம்மளை பழி வாங்கணும்னு நினைப்பான் பாருங்க. ஆனால் தேவன் நம்மை உயர்த்துவார். தேவன் அவர்களுக்கு பதில் சொல்ல தேவன் நமக்கு வல்லமை கொடுப்பார். நாம் பயமின்றி தைரியத்தோடு தேவனின் நீதி நிலைத்திருக்கும் போது தான் நமக்கு சரீர சுகம், உறவு முன்னேற்றம்லாம் அடையும் பாருங்க நம்ம வாழ்க்கையில. ஆனால் தேவனின் நீதினால தான் நம்ம நீதியை நான் என்று சொல்லுகிறோம் இல்லையா? நம்ம அநேகருக்கு இந்த வசனத்துல உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகணும் வரைக்கும் அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் அந்த உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் இது அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு பாருங்களேன். இது ஒரு பிரமாதமான ஒரு வார்த்தை, ஒரு வல்லமை நிறைந்த வார்த்தை கூட சொல்லலாம் பாருங்களேன். தேவன் இன்றைக்கு உங்களோடு இடைப்படுகிற ஒரு காரியம் இது புரிந்து கொள்ளணும்னு சொல்லி தான் பாருங்க. கிருபையின் புதிய உடன்படிக்கையில நம்ம இருக்கிறோம் இல்லையா? ஒரு புதிய நியூ கவனன்ட்ல நம்ம இருக்கிறோம். காட்ஸ் கிரேஸை தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ தேவனுடைய நீதி நம்மளுக்கு வந்திருக்குது இல்லையா? அவர் நமக்காக பாடுகள் பட்டு எல் மரித்து உயிர்த்தெழுந்து அந்த வல்லமை நம்மளுக்கு கொடுத்து அவர் நீதிமானாக இருந்து எப்படி நமக்காக வியாதியஸ்தரானாரோ, நமக்காக சாபமானாரோ, நமக்காக பாடுகள் அனுபவித்தாரோ, நமக்காக தரித்திரமானாரோ, அவர்கிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் நமக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்மக்கிட்ட அந்த கிராஸில் என்ன நடக்குது, நம்மளுக்கு நடக்க எல்லாவற்றையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஏன் நம்ம தரித்ததுக்கு பதிலாக நம்ம ஐஸ்வர்யங்களாக மாறுகிறோம். இந்த உலகத்துக்கு தேவையான காரியங்கள், ஐஸ்வர்யம்னா எல்லாம் காரு பங்களா அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இருக்கிற இடத்துல கர்த்தர் திட்டத்தில் நடக்கிறோமா அதுதான் ஐஸ்வர்யம். ஏன்னா அவர் திட்டத்தில் நம்ம இருந்தாலே நம்ம எந்த இடத்துல அவர் வச்சு அழகு பார்க்கணும் அந்த இடத்துல நம்மளை பார்ப்பாரு. நம்ம எவ்வளோ முயற்சி செய்து நம்ம மேலே ஏறணும்னு நினச்சாலும் வலிக்கு தான் விழுவோம் பாருங்க. அப்போ நம்ம நீதி கர்த்தராகிய இயேசுவிடம் இருந்து வந் வந்திருக்குப்பாங்க. அப்போ கிறிஸ்துவில நம்ம நீதியை நம்ம எவ்வளோ அதிகமாக புரிந்து கொள்ளுகிறோமோ அவ்வளவு அதிகமாக நான் அந்த இன்றைய வேதத்தில் அவருடைய வாக்குறுதியை நம்ம அனுபவிப்போம் பாருங்க.
அப்போது நாம் இப்போ யார்? அவருடைய பிள்ளைகள். அவரு நமக்காக சம்பாதி வை சம்பாதித்து வைத்தது இல்லை, வைத்ததை நம்ம சுதந்திரிக்கணும்னு சொல்லி அவர் விருப்பப்படுகிறார் பாருங்க. என்னதான் நம்மளுக்கு மனிதர்கள் நம்மளுக்கு வைத்திருந்தார்கள்னு பாருங்களேன், அது வெற்றி பெறாது. அதுதான் இன்னைக்கு நற்செய்தி கர்த்தர் நமக்கு கொடுக்குறாரு. அவருடைய வார்த்தையை வந்து சொல்லுகிறது பாருங்க. ஒவ்வொரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டமா குற்றச்சாட்டையும் ஒவ்வொரு தீங்கிழைக்கும் பொய்யையும் ஒவ்வொரு தவறான குற்றச்சாட்டையும் நாம் என்ன பண்ணணுமா? கண்டிக்க வேண்டுமா. அந்த அதிகாரம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு நாமத்தினால் எனக்கு விரோதமாய் யார் யாரெல்லாம் பேசுகிறார்களோ, தேவன் எனக்கு வைத்திருக்கிற திட்டத்துக்கு விரோதமாய் யாரெல்லாம் என்னோட கிட்ட இருக்கிறார்களோ, என்ன எனக்கு கிட்ட இருந்துக்கிட்டே என்ன பண்ணுவாங்க? குழி பறிப்பாங்க. இன்றைக்கு அதுதான் நம்ம வேதாகமத்தில் உதாரணத்தை உதாரணமாக எஸ்தர் புஸ்தகத்தில் நம்ம பார்க்கலாம் இல்லையா? அவள் வந்து யூத குலத்தை சேர்ந்த ஒரு பெண் இல்லையா? ஒரு அனாதை பெண் தான் சொல்ல முடியும். பெற்றோர்கள் கிடையாது அவளுக்கு. ஆனால் அவங்க சித்தப்பா மொர்தெகாய் தான் என்ன பண்ணுறாரு, சொந்த மகளாக அவரை வளர்க்குறாரு பாருங்களேன். இருட்டில் இருந்த அந்த இஸ்ரேல் மக்களை அவள் என்ன பண்ணுறா, வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறா இருக்கா. அவள் பேர் எஸ்தருக்கு மீனிங்கே பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் என்று பார்க்கும். அப்போது அவள் ஒரு ஒளியின் இடத்துக்கு என்ன அவங்களுடைய தன்னுடைய யூத மக்களை என்ன பண்ணுறா, கொண்டு வருகிறா பாருங்களேன். அப்போ பாருங்க, இதுக்கு எதிராக இருக்குது யாரு? ஆமான். ஆமான் பாருங்க, அவன் மொர்தெகாய்க்கு வைத்த தூக்கு மேடை பாருங்க, அவனுக்கே அது என்ன ஆயிடுச்சு, அவன் வெட்டின குழியில அவனே போய் விழுறான். அவன் வைத்த அந்த ஐம்பது முழ தூக்கு மேடையிலே கத் அது பாருங்க, கர்த்தர் எப்படி வேலை செய்கிறார் பாருங்களேன். நம்மளால செய்ய முடியாது. ஆனால் அவ பாருங்களேன், உபவாசித்து அவனுடைய சித்தப்பா பேச்சை கேட்டு தேவனுடைய திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டா பாருங்களேன். அந்த திட்டத்துக்கு எதிராக யார் இருந்தாலுமே சொல்கிறேன் பாருங்க, இன்றைக்கு கர்த்தர் இடைப்படுகிறார் உங்களோட. தேவன் உங்க மேலே வைத்திருக்க திட்டத்துக்கு யார் நடுவில் இருந்தாலுமே அந்த இடத்துல கர்த்தர் நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். அவருடைய நீதி அங்கே விளங்க பண்ணுகிறதா இருக்குது. அதனால தான் அந்த வார்த்தையை சொல்றாரு, நீ அதை கண்டனம் பண்ணுவாய். வல்லமையோடு பேசும் பொழுது நம் நமக்கு நிச்சயமாக நம்ம வெற்றி பெறுகிறவர்களாக இருக்கிறோம் பாரு. அப்போ நம்ம சொந்த புரிதலில் நம்ம நம்பிக்கை வைக்காம நம்மை விட ந வெற்றியில அதிக ஆர்வம் கொண்ட நம் தேவன், நம்மளுடைய அப்பா பரம தகப்பன் முழுவதுமாக நம்பும் பொழுது நம்ம பாதுகாக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம் பாருங்க. இப்போ நீதி தரும் தேவன் நம்மோடு இருக்கும்போது எந்த பொய்யான குற்றச்சாட்டும் நம்மை வீழ்த்த முடியாது. செபிப்போம். பரலோக தகப்பனே, கிருபையின் புதிய உடன்படிக்கையில் எங்கள் நீதி உம்மிடத்தில் இருந்து வந்தது என்று எவ்வளோ அதிகமாக புரிந்து கொள்ளுகிறோமோ அவ்வளோ அதிகமாக வேதத்தில் உம்முடைய வாக்குறுதியை நாங்கள் அனுபவிப்போம் என்று பார்த்தோம் அப்பா. அப்படியாக நாங்கள் அனுபவிக்க போகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டையும் ஆண்டவரே, எங்கள் எங்கள் மேலே இருக்க எந்த தீங்கிழைக்கும் பொய்யையும் நாங்கள் கண்டிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தில் பொல்லாங்கனுக்கு எதிரிக்கு எங்கள் வாழ்க்கையில் மீது அதிகாரம் இல்லை என்று விசுவாசித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.